உடுமலையில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் காட்சிப்படுத்தியிருந்த படைப்புகளை பெற்றோர்கள் வெகுவாக பாராட்டினர். உடுமலையில் உள்ள தனியார் பள்ளியொன்றில் அறிவியல் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தி விளக்கம் அளித்தனர். பனிப்பிரதேசத்தில் மக்களின் வாழ்க்கை முறை, பாலைவனம் மற்றும் ஆழ்கடலில் வாழும் உயிரினங்கள் குறித்த விவரங்களை மாணவர்கள் அழகுற காட்சிப்படுத்தியிருந்தனர். மாணவர்கள் தாங்களாகவே தயாரித்த கூட்டு நுண்ணோக்கி, செம்மண் கலந்த நீரை நன்னீராக மாற்றும் எந்திரம், மழைநீர் வீட்டின் மேல் விழுந்தால் எச்சரிக்கை மணி ஒலிக்கும் எந்திரம் உள்ளிட்ட ஏராளமான படைப்புகளை மாணவர்கள் உருவாக்கியிருந்ததை பெற்றோர்களும் மாணவர்களும் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர்.
புது புது பேரெல்லாம் வந்து நிறையா பேர் வந்து பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லோரும் ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா சப்ஜெக்ட்ஸ்லேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சு. அக்வாட்டிக் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க, ஏரியல் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க, நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக் லைஃப் இல்லை லைஃப் இன் டெசர்ட்டு, அதுக்கப்புறம் பனிப்பிரதேசம் வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. என் குழந்தைலாம் எஸ் டூ தான் படிக்கிறான். ஆனாலும் அவனுக்கு வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
இயற்பியல், வேதியியல் மற்றும் விலங்கியல் துறைகளில் நோபல் பரிசு பெற்ற அறிவியலாளர்களின் புகைப்படங்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டதற்கும் பெற்றோர்கள் பாராட்டு தெரிவித்தனர். புத்தகங்களில் படித்து புரிந்து கொள்வதைக் காட்டிலும் இதுபோன்ற அறிவியல் கண்காட்சிகள் மூலம் அறிவியல் உண்மைகளை எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என்றும் அவர்கள் கூறினர்.